விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம் விளையாட்டு வீரர்களே, சூரியனின் வெற்றி நடை போடும் விளையாட்டுச் செய்திகளின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திக்கின்றோம். இந்த மாத இறுதியில் இந்திய அணி இலங்கைக்கு வருகிறது. அதுவும் 3 20க்கு 20 போட்டிகள், 3 ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் ஆடுவதற்காக இலங்கை வரும் இந்திய அணி முதலில் 20க்கு 20 போட்டிகளில் தான் ஆட இருக்கிறது. அண்மையில் இந்திய அணி விவரம் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்ட நிலையில் இலங்கை அணி விவரம் தொடர்பான விவரங்கள் இப்போது வெளியாகி இருக்கிறது. நடைபெற்று வருகின்ற LPL தொடரிலே அபாரமாக செயற்பட்டு வரும் இளம் சகலதுறை ஆட்டக்காரரான சமிந்து விக்ரமசிங்க பெயரிடப்பட்டிருக்கிறார். அவருடைய வருகை இலங்கை அணிக்கு மிகப்பெரிய பலமாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அணியிலே தினேஷ் சந்திமால், குசல் ஜனித் பெரேரா, பினுர பெர்னாண்டோ ஆகியோருக்கும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இவர்கள் ஒரு காலத்தில் கொடிகட்டி பறந்த வீரர்கள் என்று சொல்லலாம். 20க்கு 20 போட்டிகளில் நீண்ட காலமாக இலங்கை அணியில் இடமில்லாமல் ஒதுக்கப்பட்டவர்கள் மீண்டும் இந்தியாவுக்கு எதிரான தொடரிலே இவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே நேரம் இப்போது இந்த தொடருக்கான 20க்கு 20 அணியின் தலைவராக இலங்கை அணியினுடைய சரித் அசலங்க தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அண்மையில் இடம்பெற்று முடிந்த 20க்கு 20 உலக கிண்ணத்தில் இலங்கை சொல்லும் அளவுக்கு சோபிக்கவில்லை. முதல் சுற்றோடு வெளியேறி ரசிகர்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்தது. இந்நிலையில் இந்தியாவுக்கு எதிரான தொடரிலே இலங்கை சிறப்பாக செயற்பட வேண்டும் என்ற நிலைமையோடு களம் காண தயாராகிறது இலங்கை குழாம். 20க்கு 20 உலகக்கிண்ண தொடரிலே இடம் பிடித்த அஞ்சலோ மேத்யூஸ், சதிர சமரவிக்ரம, டில்ஷான் மதுசங்க, தனஞ்சய் டி சில்வா ஆகியோர் இந்த அணியிலே இருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதும் கவனிக்க வேண்டிய விஷயம். லங்கா பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரிலே சிறப்பாக செயற்பட்டு வருகின்ற சமிந்து விக்ரமசிங்க, அதே நேரம் தினேஷ் சந்திமால், குசல் ஜானித் பெரேரா ஆகியோர் உடனடியாக அணிக்குள்ளே உள்வாங்கப்பட்டிருக்கிறார்கள். பினுர பெர்னாண்டோவும் மீண்டும் அணிக்குள்ளே வந்திருக்கிறார். இலங்கை அணியிலே இடம் பிடித்திருக்கும் வீரர்கள் இவர்கள்தான். அணித்தலைவராக சரித் அசலங்க செயற்பட போகிறார். பத்தும் நிசங்க, குசல் மெண்டிஸ், கமிந்து மெண்டிஸ், குசல் ஜானித் பெரேரா, தினேஷ் சந்திமால், தசுன் ஷானக, வனிந்து ஹாசரங்க, சமிந்து விக்ரமசிங்க, மஹீஷ் தீக்ஷண, துனித் வெல்லாலகே, துஷ்மந்த சமீர, மதீஷ பத்திரன, அவிஷ்க பெர்னாண்டோ, பினுர பெர்னாண்டோ, நுவான் துஷார போன்றவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள் இலங்கை குழாமிலே ஆடுவதற்காக. இந்தியா 20க்கு 20 உலகக்கிண்ணத்தை வென்ற பிறகு இலங்கையோடு ஆடுகின்ற முதல் தொடராக இந்த தொடர் அமைந்திருக்கிறது. ஏற்கனவே ஜிம்பாப்வேக்கு எதிரான தொடரை இந்தியா 4-1 என்ற அடிப்படையில் ஜிம்பாப்வேயில் வைத்து வென்றது என்பது உங்களுக்கு தெரியும். இப்போது அடுத்ததாக இலங்கையை நோக்கி வர இருக்கிறது சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய 20க்கு 20 அணி. இலங்கை முதலாவது போட்டியில் எதிர்வரும் 27ஆம் தேதி ஆட இருக்கிறது. 3 20க்கு 20 போட்டிகளும் கண்டி பல்லேகல மைதானத்தில் தான் இடம்பெற இருக்கிறது. LPL தொடர்களில் இப்போது ஆடுகின்ற இலங்கை வீரர்கள் அபாரமாக செயற்பட்டு வருகிறார்கள். அவர்களுக்கு இந்த அணியிலே வாய்ப்பு கிடைத்திருக்கின்றமையானது சிறப்பான விஷயமாகவே பார்க்கப்படுகிறது. அண்மையில் குசல் ஜானித் பெரேரா இந்த LPL தொடரிலே சதம் கடந்தார். அதே போலவே குசல் மெண்டிசும் இறுதியாக இடம்பெற்ற கண்டி அணிக்கு எதிரான போட்டியில் அபார சதம் கடந்திருக்கிறார். 54 பந்துகளை எதிர்கொண்ட குசல் மெண்டிஸ் இந்த போட்டியிலே 12 4 ஓட்டங்கள், 5 6 ஓட்டங்கள் அடங்கலாக ஆட்டமிழக்காத 105 ஓட்டங்களை பெற்று அசத்தியிருந்தார். இலங்கை அணிக்கு இருக்கின்ற மிக முக்கியமான நம்பிக்கை தருகின்ற மூன்றாம் இலக்கத்தில் களமிறங்கி ஆடக்கூடிய ஒரு வீரராக மெண்டிஸ் இருக்கிறார். தொடர்ந்து அந்த சாதனைகளை தக்க வைத்துக் கொள்வாரா இல்லையா என்பதை காத்திருந்து நாங்கள் அறியலாம். மகளிர் அணிகளுக்கு இடையிலான ஆசிய கிண்ண போட்டிகள் நடைபெற்று வருகிறது.
மகளிர் ஆசிய கிண்ண தொடரில் அதிகம் எதிர்பார்க்கப்படுகின்ற இந்திய அணி இன்று ஐக்கிய அரபு ராச்சிய அணிக்கு எதிரான போட்டியிலும் வெற்றி பெற்றிருக்கிறது. இரண்டாவது வெற்றியை இந்த தொடரிலே பதிவு செய்திருக்கிறது இந்திய மகளிர் அணி. முதல் போட்டியிலும் வெற்றி, இரண்டாவது போட்டியிலும் வெற்றி. இன்று நடைபெற்ற போட்டியிலே முதலில் துடுப்படுத்தாடிய இந்திய மகளிர் அணி 201 ஓட்டங்களை எடுத்தது. 5 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து பதிலுக்கு துடுப்படுத்தாடிய ஐக்கிய அரபு ராச்சிய அணி 123 ஓட்டங்களை மாத்திரமே எடுத்தது 20 ஓவர்களில். இதுவரைக்கும் நடந்து முடிந்த போட்டிகளின் அடிப்படையில் குழு ஏயில் இந்திய மகளிர் அணி முதலாம் இடம், குழு பியில் தாய்வான் மகளிர் அணி முதலாம் இடத்திலே இருக்கிறது. இலங்கை இரண்டாம் இடத்தில் இருக்கிறது ஒரு வெற்றியோடு. மேற்கிந்திய தீவுகள் மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி நடைபெற்று வருகிறது. முதல் போட்டியிலே படுதோல்வி அடைந்த மேற்கிந்திய தீவுகள் இரண்டாவது போட்டியிலே அபாரமாக ஆடி வருகிறது. இந்த போட்டியை பெரும்பாலும் மேற்கிந்திய தீவுகள் சமன் செய்ய வாய்ப்புகள் இருக்கிறது. இங்கிலாந்து முதல் இன்னிங்ஸில் 416 ஓட்டங்களை எடுத்தது. அணி சார்பாக ஒலி போப் 121 ஓட்டங்களையும் பென் ஸ்டோக்ஸ் அணியின் தலைவர் 69 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தார்கள். மேற்கிந்திய தீவுகள் சார்பாக பந்துவீச்சில் அல்சாரி ஜோசப் 3 விக்கெட்டுகளை சாய்த்தார். மேற்கிந்திய தீவுகள் தங்களது முதல் இன்னிங்ஸை ஆரம்பித்து கெவான் ஹாட்ஜினுடைய 120 ஓட்ட உதவியோடு அபாரமாக 457 ஓட்டங்களை குவித்தது. இங்கிலாந்து அணியின் பந்துவீச்சில் கிறிஸ் வோக்ஸ் 4 விக்கெட்டுகளை சாய்த்தார். பதிலுக்கு இப்போது இரண்டாம் இன்னிங்ஸில் ஆடி வரக்கூடிய இங்கிலாந்து 413 ஓட்டங்களுக்கு 7 விக்கெட்டுகளை இழந்திருக்கிறது. இன்றைய நாள் ஆட்ட நேர முடிவின் போது இங்கிலாந்து அணியின் துடுப்பாட்டத்தில் ஹாரி புரூக் 109 ஓட்டங்களையும் ஜோ ரூட் ஆட்டமிழக்காது 121 ஓட்டங்களையும் பென் டக்கெட் 76 ஓட்டங்களையும் ஒலி போப் 51 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தார்கள். இப்போது இங்கிலாந்து இரண்டாம் இன்னிங்ஸில் ஆடிக்கொண்டிருக்கும் நிலையில் 372 ஓட்டங்களினால் முன்னிலை வகிக்கிறது. இரு அணிகளுக்கும் இடையிலான அடுத்த ஆட்டம் 26ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை இடம்பெற இருக்கிறது. இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையிலான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிதான் அது. இவைதான் இன்றைய நாளில் நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொண்ட முக்கிய விளையாட்டு செய்திகள். நன்றி, வணக்கம்.